ரெண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் முன்னிலையில் வெற்றியடைந்துவிட்டனர். இதைத் தொடர்ந்து நாளை லீக் ஆட்டத்திற்கு செல்ல இருக்கும் அணிகள் எட்டு. இதைத் தொடர்ந்து நாளை லீக் ஆட்டத்திற்கு செல்ல இருக்கும் அணிகள் ஏஆர்எஃப்சி ஏ அணியினரும் ஆர்எஸ் ஆர்எஸ்எஃப்சி சங்கரன் கோவில் அணியினரும் கிங் ஸ்டார் கன்னியாகுமரி அணியினரும் ஏஆர்எஃப்சி பி அணியினரும் ஏஎஸ்யூஆர்ஏ எஃப்சி அணியினரும் எம்எஃப்சி கன்னியாகுமரி அணியினரும் டிஎஃப்சி தென்காசி அணியினரும் பிஆர்சி பி அணியினரும் நாளை நடக்கவிருக்கும் லீக் ஆட்டத்தில் விளையாட இருக்கிறார்கள். இன்றைய ஆட்டத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி வைத்த நடுவர்கள் அண்ணன் சுந்தர், விஜயண்ணன் நாலாயிரம், அனோஜ், சதீஷ், சிவசங்கர்,
சசி வருங்க கையில்.
அனைத்து நடுவர்கள் யாரும் பேரையும் விட்டிருந்தா மன்னிக்கவும். அனைத்து நடுவர்களுக்கும் போட்டியை கண்டுகளித்த ரசிகர்களுக்கும் இன்றைய விளையாட்டில் இறுதி வரை நின்று விளையாடிய அனைத்து வீரர்களுக்கும் நிர்வாகத்தினர் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கோல் போஸ்ட்டை நேற்று இரவு முழுக்க கம்பி வெல்டிங் வைத்திருந்த அண்ணன் பாலன் இன்னைக்கு வரல, நாளைக்கு களத்துக்கு வருவாங்க போட்டி பார்க்கறதுக்கு. இரவு பன்னெண்டு மணி வரை முழிச்சிருந்து அனோஜி, சைஸு எல்லாரும் அவங்க ஒரு ஒரு வாரமாக தூங்காமல் கொள்ளாமல் நம்ம நம்ம ஊர்லேருந்து நடத்துகிறோம் அப்படிங்கிறதுக்காண்டி மைதானத்தையும் சீரும் சிறப்புமாக அமைச்சு சிறுவர்களை தயார்படுத்தி பந்திருந்து பிறகிறதுக்கு பசங்களுக்கு ஊக்கப்படுத்தி சாப்பாடு வாங்கி கொடுத்து புரோட்டா வாங்கி கொடுத்து துட்டு கிட்டுலாம் மக்கள்கிட்ட கலெக்ட் பண்ணி எல்லாத்தையும் சிறப்பாக நடத்தி கொண்டிருந்த இளைஞர்கள் ஹரிராம் ஃபுட்பால் கிளப் இளைஞர்கள் சார்பு அப்படி சொல்றதை விட நம்ம அய்யனார் குளத்து இளைஞர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறந்த முறையில் சிறந்த முறையில் நமக்கு ஒளி ஒளி அமைத்து கொடுத்த ஐயா சக்திவேல் ஐயா அவர்களுக்கும் இறுதி வரை நம்ம கூட இருந்து விளையாட்டையும் பார்த்து நம்ம மண்ணின் மைந்தர்கள் ஏஆர்எஃப்சி அணியினை ஊக்கப்படுத்திய சக்திவேல் ஐயா அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினராக வந்த பெரியவர்கள் அனைவருக்கும் ஏஆர்எஃப்சி நிர்வாகத்தினர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதைத் தொடர்ந்து நாளை நடக்கவிருக்கும் லீக் போட்டி, அதைத் தொடர்ந்து நடக்கும் இறுதிப் போட்டியையும் அனைத்து விளையாட்டு வீரர்களும் ஊர் பொதுமக்களும் வந்து தவறாமல் கலந்து கொண்டு பார்க்குமாறும் வீரர்களை உற்சாகப்படுத்துமாறும் உங்களை அன்போடு ஏஆர்எஃப்சி ஃபுட்பால் கால்பந்தாட்ட கழகத்தின்
ஏழு மணில எட்டு மணி.
வீட்டு போகிற வரல உறுப்பினர்களுக்கும் வளரும் இஆர்எஃப்சி டி அணி இல்லை, ஆனால் நம்ம போட்டியை விளையாட்டு மேலே ஒரு ஆர்வத்தில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் சிறப்பாக கண்டு களிச்சிக்கிட்டு இருக்க நம்ம சிறுவர்கள் சொல்லணும்னா பந்து பிறக்கி போட்டாங்க. இப்போ இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம காண்டி காலையிலேருந்து மதியம் இந்த வெயில் கூட பார்க்காம பந்தை பிறக்கி பிறக்கி போட்டு பந்து பிறக்கி போடுறது. இன்னைக்கு நீங்கள் பந்து பிறக்கி போட்டால் தான் நாளைக்கு நம்ம அர்ரம் கால்பந்தாட்ட கழகத்தில் மிக சிறந்த வீரர்களாக வர முடியும். அதனால் பந்து பிறக்கி போடுறதுனால நினைக்காதீங்க. நம்ம நீ அவங்க ஊருக்காக பந்து பிறக்கி போடல, நாளைக்கு உங்கள் வாழ்க்கைக்காக நீங்கள் ஒரு நல்ல இடத்துக்கு வர்றதுக்காண்டி பந்து பிறக்கி போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு நினச்சிக்கிடுங்கடா. போதும். உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பந்து பிறக்கி ஓடும் சிறுவர்கள் இரண்டு பக்கமும் மைதானத்தின் இரண்டு பக்கமும் நின்று பந்தை வெளியே விடாமல் ஆட்டக்காரர்களை தொடர்ச்சியாக விளையாட்டில் ஈடுபடுமாறு ஈடுபடுத்த உதவுமாறு சிறுவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
டீம் ஆகுதுலாடா, அதை எடுடா. என்னது?
வந்துட்டியா?
ம்.
நண்பர்களே, இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட போட்டிகள் நடந்திருக்கு. நம்ம தா காலதாமதமாக ஒரு மூணு மணிக்கு வந்திருந்தோம். நாளை நாளை லீக்கில் ஆட போகிற அணி என்னெல்லாம் கேட்டிங்கன்னா விஆர்எஃப்சி, அதாவது கமிட்டி டீமு, நம்ம அரிராம் கால்பந்தாட்ட கழகம் ஏ அணியினர், அதுக்கப்புறம் ஆர்எஸ்எஃப்சி சங்கரன்கோவில், அப்புறம் கிட்ஸார் கன்னியாகுமரி அணியினர், அடுத்து ஏஆர்எஃப்சி பி அணியினர், எம்எஃப்சி கன்னியாகுமரி, ஏஎஸ்யூஆர்ஏஎஃப்சி ஆலங்குளம்.
கையத்தோட கையத்தோட சோம் சூம் பண்ணிப்பாங்க. அமைதியா இரு.
இப்போ என்ன போட்டி நடந்துகிட்டு இருக்குன்னா பெல்ஸு திருநெல்வேலி, டிஎஃப்சி தென்காசி. இதில் எது ஜெயிக்குதோ அது நாளைக்கு லீக் போட்டி நண்பர்களே. அதுக்கப்புறம் பிஆர்எஸ்சி பிஆர்சி பி அணியினர். இந்த எட்டு அணி நண்பர்களே மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு போ நாளைக்கு வந்து எட்டு அணி லீகுக்கு தயாராக இருக்குது. வெற்றி பெற்ற அணிக்கு வந்து சுழல் கப்பு எவ்வளவு அப்படியா? கப்பு எவ்வளவு? எத்தனை கப்பு இருக்கும்? ஒரு கப்பு மூவாயிரம் ரூபா தொகை மதிப்பில். நம்மளும் பார்க்கல நண்பர்களே, கப்பு எவ்வளோ உயரத்தில் இருக்குங்களா? ஜெயிக்கிறவங்க கப்புன்னு வாங்கலையா?
நேத்தே வந்துட்டு, நேத்தா முந்தா நேத்தே வந்துட்டு.
கப்புலாம் வந்துருச்சு நண்பர்களே. நாளைக்கு வந்து இறுதி போட்டி யார் ஜெயிக்காங்கிறது களம் ரொம்ப சூடாக இருக்கும். லீக் போட்டிங்கும் போது வெறித்தனமாக இருக்கும். நம்ம பசங்க ரெண்டு ஏ அணி பி அணி நம்ம அணி போயிருச்சு உள்ள லீகுக்கு. மற்ற வரைக்கும் கன்னியாகுமரி ரெண்டு அணி லீகுக்கு போயிருக்குது. இதில் எது ஜெயிக்குதோ அது முதல் நாலு போட்டி இதாக இருக்கலாம் நண்பர்களே. கப்பு நாளைக்கு நேரில் பாருங்கள், இதோட நல்லாயிருக்கும். தெரியுதா? ஒரு கப்பு அஞ்சு அடி இருக்கும்னு நினைக்கிறேன்.
காத்திருந்த காதலிக்கு சொல்லடி நல்வழி, உன் காதல் எந்தன் வாழ்வை செதுக்கிட்டும் ஒரு ஒளி, நீ இன்றி எந்தன் வாழ்க்கை தடி இல்லை அடி ஒளி, பொறுக்க முடியவில்லை இது காதல் தந்த வழி. ஓ பெண்ணை என்னை பார், ஒரு முத்தம் ஒன்று தா, உள்ளே மட்டும் நினைத்தது இந்த இதயம் அல்லவா அல்லவா.
கருப்புல ஏ பேரு ஏல கேள்ல.
சிறு கண்ணீர் துளி எந்த கண்ணின் ஓரம், காதலிட்டு தோல்வியுற்றதால் நெஞ்சுக்குள் பாரம், கண்ணீரில் வாழ்வதால் நாம் மிக வீழ்வதால் இனிதான் காதல் என்ற கட்டலில் போய் சேரும். சிறுமுன் மதமென்ற வல்லையெல்லாம் விழுந்தால் உயிர் பிரிந்தால் காதல் நுழைந்தால் ஒன்றை ஒன்றை மட்டும் நினைவில் நீ வைத்துக்கொள். இங்கில்லை என்றால் என்ன சொர்க்கத்தில் நாம் சேரலாம், சொர்க்கத்திலும் சாதி மதம் என்று பிரித்தால் சொர்க்கமே தேவையில்லை, நரகத்தில் வாழலாம் வாழலாம். வாடி உள்ள வாடி, வாடி உள்ள வாடி, ஒன்ன மட்டும் வாடி உள்ள வாடி, ஒன்ன மட்டும் நினைச்சிருக்கேன் என் நெஞ்சுக்குள்ளவா. நிலா நிலா நிதானே எந்த வெண்ணிலா.
ஆ
சிறந்த முறையில் நமக்கு ஒளி ஒளி அமைத்து தந்த ஐயா சக்திவேல் அவர்களுக்கும் நமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ சக்திவேல் ஐயா உங்களுக்காக ஒரு சின்ன பாட்டு படிச்சு காமிக்காம காமிப்பார். இப்போ ஐயா படிக்கும் ஐயா காங்க சக்திவேல் ஐயா, வெக்கப்படாம படிங்க, நம்ம பையங்க தானே எல்லாம். தென்னை மர சோலையிலே சிட்டு போல வீட்டிருப்பவளையே இவன் படிப்பா
தென்னை மரச்சோலையிலே சுத்து போல போற பெண்ணு, சுத்து போல போற பெண்ணு, என்ன கொஞ்சம் கோபம் கொண்டு பேசும் கோயிலே, மாமர தோப்பினிலே மச்சா வரும் வேளையிலே, ஏ
போட்டு. ஏ மச்சான் வரும் வேலையிலே.
மாமர தோப்பினிலே மச்சா வரும் வேளையிலே.
வேற லெவலு தாத்தா. தாத்தா உள்ள பலதரமாக இருக்கு நண்பர்களே, நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது. தாத்தாவோட அழகுக்கும் ஸ்டைலுக்கும் வயசானாலும் தாத்தாவோட அழகும் ஸ்டைலும் வந்து தாத்தாவோட
சிறப்பான சிறப்பான பூக்குழி மன்னன்,
சிறப்பான பூக்குழி மன்னன், காதல் கண்ணன்.
தொடங்கும் தொடங்கும்படி மன்னன். இந்த டீமு பூரா தொடங்கும்படி மன்னங்க தான்.
தாத்தா ஆப் சாப்பிட்டாவும் நினைக்கிறேன்.
சிட்டு போல.
ராகுலி நம்ம போட்டியில பருத்தி பால் விற்பனை பண்ணிட்டு இருக்கானே போட்டோன்னே அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். நண்பர்களே, நம்ம சப்ஸ்கிரைபர் இன்னைக்கு நடந்த போட்டியில் வெற்றி அடைஞ்சு நாளை லீக் அடிக்க இப்போ லீக் போட்டி தயாராக வந்திருக்காங்க. யாருன்றது போன இந்த டீம் எம்எஸ்எஃப்சியா? எம்எஃப்சி எம்எஸ்எஃப்எஃப்சி. உங்கள் பேர்? ஆல்டன். அபி அபி முகேஷ் என்ன பேரை மறக்க முடியுமா? அவங்க பேர் காட்வின் சகோ. நாலு பேரை நம்ம கோட்வின் காட்வினை தான் கோவிந்துங்க. நண்பர்களே, நாளைக்கு நடக்கிற லீக் போட்டியிலையும் வெற்றி பெற்று இப்போ இறுதிப் போட்டி வரைக்கும் சென்றடைஞ்சு வெற்றி அடைகிறதுக்கு நம்ம ஆதித்தமிழ் வலையொலி சிறப்பான வாழ்த்துக்கள். இன்றைய போட்டி சிறப்பாக முடிஞ்சு பந்தல ஊக்குத பண்ணிலாம் சிறப்பாக முடிஞ்சிட்டு நண்பர்களே. எல்லாரும் வாங்க, ஹாய் சொல்லுங்க. ஹாய். இவங்க நிர்வாகஸ்தர்கள். ஏன்டா ஒரு குருகுருன்னு ஏன்டா அவனுக்கு வந்து கேளுங்க, அவன் முகத்தை பாருங்க, ஏன்டா வீடியோ எடுக்கான்னு வயிற்று.
உங்க யூடியூப் இது என்ன நேம் என்ன?
ஆமாம் நண்பர்களே, நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மளை பார்க்க வந்திருக்காங்க. அவனை ஹேட்டர்ஸ் எல்லாம் கவனிக்க கூடாது. ஹேட்டர்ஸ் வருங்க, இவன் சூம் பண்ணா அழுவான். உங்கள் பேர் என்ன சகோ? ஆ நீ உங்கள் பேர் என்ன சகோ?
ஜெஃபின் ஜெஃபின்.
செஃபினா. இவங்களாம் இன்னைக்கு நம்ம ஊரில் தங்க போகிறாங்க.
நல்லா சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கான போடு. நிறைய யூடியூப் பாப்பா போல எனக்கு நண்பர்களே. சரி அண்ணே, எங்கள் ஊர் எப்படி நல்லா இருக்கா? அதுக்குள்ளே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் சர்ச் பண்ணி எடுத்தாச்சு. காயினே அப்படி ஒரு பெல் நம்ம நண்பர்களே அண்ணன்
சப்ஸ்கிரைப் பண்ணா ஏதாவது உண்டான
நம்மளே சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு அண்ணன் மொபைலில். சரி சார், பார்த்தாங்கண்ணே, நல்லா நல்லா சாப்பிடுங்க. நாளைக்கு நல்லா போட்டி சிறப்பாக பண்ணுங்க. முகேன் அண்ணே பாய், மிஸ் you. நாளைக்கு காலையில் பார்ப்பேண்ணே. இந்த ஒருத்தவங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்த யாருன்னு கேட்டீங்களா? இன்னைக்கு வந்து நான் போட்டிக்கு தாமதமாக வந்தேன் அப்படிங்கிறதுனால சாப்பாடெல்லாம் எடுத்து போட முடியல. இப்போ பாருங்க, நான் ஸ்ரீ அண்ணே மைக்கில் அனௌன்ஸ் பண்ணலான்னு தம்பி ரொம்ப வருத்தப்பட்டான். ஏன்னா என் பேரெல்லாம் சொல்லவே இல்லை, நான் எவ்வளோ வேலை பார்த்துருக்கேன் அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, அண்டா வகை கழுவுல இருந்து பந்து பிறவி போடுறது வரைக்கும் நம்ம சிறுவர்களை முன்னிலைப்படுத்தி அவங்கள ஊக்குவிக்கிறது நம்ம ஸ்ரீ சகோ மட்டும்தான். ஸ்ரீ பாருங்க, உங்க பணி சிறக்க வாழ்த்துக்கள். அவங்க வந்து சி அணியோட கோல் கீப்பர். ஆனால் கோல் தான் விட்டுருவாப்புல அடிக்கடி. நல்லா கோல் பிடிப்பான் நண்பர்களே, சும்மா ஜனே. இவர் இளங்கோ, இவர் லேடா வருவியாடா? ஆமாம், இவனும் ஃபார்வேர்டு தான். வெளியே விடாமல் எடுத்து கொடுத்து கொண்டிருக்கும் சிறுவர் அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும்
அண்ணாஜனே
எங்களுடைய ஹரிராம் கால்பந்தாட்ட கழகத்தின் அழைப்புதலை ஏற்று போட்டியில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து ஊர் போட்டியாளர்களுக்கும்
அவங்களாம் எடு.
நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ எடுங்க. ஆ எல்லாரும் போஸ்ட் கொடுங்க.
இந்த போட்டியை நடத்துவதற்காக இளைஞர்கள்
Done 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 done.
இன்றைய போட்டிகளில் வெற்றி பெறும் அனைத்து அணிகளும் நாளைய லீக் ஆட்டத்தில் கலந்து கொள்ளும்.